Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் வந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி சேர்த்துக்கலாம். இது உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து இப்போது நான் ஒரு கப் அளவு sugar எடுத்திருக்கேன். நான் வந்து சின்ன டம்ளரால் தான் எடுத்திருக்கிறேன், ஏன்னா வந்து ஸ்வீட் வந்து நிறைய வேணான்றதுனால. இது கூட ஒரு ரெண்டு ஏலக்காய். இதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போது நல்லா ஃபைன் பவுடராகவே அரைச்சாச்சு. இதை வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக வந்து இதை சலிச்சு எடுத்தாச்சு. இப்போது அதே மாதிரி ஒரு கப் அளவு பொட்டுக்கடலையும் இதில் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதையும் இது கூடவே சலிச்சுக்கலாம். இப்போது இது வந்து சலிச்சு எடுத்தாச்சு. இப்போது இதே அளவு நான் வந்து ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவு பால் பவுடர் சேர்த்துக்கிறேன். இன்னும் ஒரு கொஞ்சம் ஒரு கால் கப் அளவு சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து இப்போ வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து இதை சூடெல்லாம் படுத்த வேண்டாம், அப்படியே டைரெக்டாக சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நெய் வந்து எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து காய்ச்சின பால் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி ஸ்பூன் கணக்கில் ஊற்றி நல்லா டைட்டாக பிசைஞ்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம், நிறையா சேர்த்துடக்கூடாது. இப்போ இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போது நான் வந்து இந்த மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். நீங்கள் வந்து நல்லா கன்வீனியண்ட்டான பிளேஸில் வச்சுட்டு நல்லா உருட்டி இதை வந்து பிசைஞ்சு எடுத்திங்கன்னா நம்ம கையில் இருக்கிற சூடு வந்து அந்த நம்ம போட்டிருக்க நெய் வந்து ரிலீஸ் ஆகும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. நான் வந்து சப்பாத்தி கட்டையில் வச்சு ரோல் பண்ணிவிட்டு அப்படியே கட் பண்ணி கட் பண்ணுறது தான். இதை வந்து நான் செஞ்சு எடுத்துகிட்டு வரேன். இப்போது நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு ரோல் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட பிளாஸ்டிக் பேப்பர் இருந்ததுன்னா அது மேலே வச்சு இழைச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வந்து இதை வந்து கொஞ்சம் திக்காக இழைச்சிக்கலாம்.
கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட இது வந்து காஜு கட்லி டேஸ்ட்டில் தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடியதுன்னா இது ஒரு பத்து நிமிஷம் போதும் இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு. இதே மாதிரி எல்லாத்தையுமே நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரேன். சூப்பராக காஜு கட்லி டேஸ்ட்லேயே நம்ம வந்து இந்த ஸ்வீட் மில்க் ஸ்வீட் ரெடி பண்ணியாச்சு. செம சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா விடவே மாட்டீங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து சில்வர் ஃபாயில் இருந்ததுன்னா கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால நான் ஜஸ்ட்டு ப்ளைனாகவே வச்சுட்டேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு லாஸ்ட்டாக பேலன்ஸ் இருக்கும் இல்லையா, நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணிவிட்டு கட்டாயமாக சொல்லுங்கள். Thank you.